வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பது ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசியிருந்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அதிகமாக கோவப்பட மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து விதி. விதியை மதியால் வெல்ல முடியுமா? சித்தர்கள் வந்து நமக்கான விதிகளை எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க, விதியின் அடிப்படையில் நமக்கு என்ன நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, உண்மையாகவே பிரமிக்க வைக்கும் உண்மை வந்து என்ன அப்படிங்கன்னா, பல ஆயிரம் விலை கொடுத்து வாங்கும் இரு சக்கர வாகனமாக இருந்தாலும், பல லட்சம் கொடுத்து வாங்கும் நமக்கு 4 சக்கர வாகனமாக இருந்தாலும், சில ரூபாய் மதிப்புள்ள வால் டியூப் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வண்டி ஓடாது. அது மாதிரி தாங்க நம்மளுடைய விஷயமும். இதில் நிறைய பேர் வந்து நம்ம விதியின் அடிப்படையில் நமக்கு செயல்படுறோம் அப்படின்னு நிறையா இது பண்ணுவோம். அதே மாதிரி விதிங்கிறது நமக்கு என்னன்னே மோஸ்ட்லி நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம எல்லாருமே இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துவோம். எனக்கு ஏன் இந்த விதி, என் தலை விதி வந்து இப்படி இருக்குது, நான் தலை விதி இப்படிலாம் கஷ்டப்படுறேன், என் விதி என்னை வந்து இந்த மாதிரி ஆட்டி படைக்குது அப்படிலாம் நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க விதி அடிப்படையில் தான் செயல்படுது அப்படின்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, விதி வந்து எனக்கு இதாக இருக்குது அப்படின்னா ஏன் நம்ம வந்து முயற்சி செய்ய வேண்டும், நம்ம விதி அடிப்படையில் தானே நடக்குது, அப்போ எதுக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறையா நடக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோ தான் இருந்தாலும் நம்மளுடைய செயல்பாடு முயற்சி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் நம்மளால் செயல்படுத்த முடியாது. இப்போ விலங்குகள் பிறந்து வாழ்ந்து அது அழிந்து போது, அதுக வந்து முயற்சி செய்யலை, அது விதியின் அடிப்படையில் நடக்குதுங்கிறது ஒரு விஷயம். இந்த விதியை தாண்டி மதியால் வெல்லப்படுங்கிறது தான் அந்த ஏழாம் அறிவு நம்ம மூளையில் இருக்கக்கூடியது. நம்ம விதியை மதியால் வெல்றோமோ இல்லையோ, மதிங்கிறது நம்மளுடைய அறிவு. அந்த அறிவு நுட்பத்தின் அடிப்படையில் வந்து நம்ம செயல்பாடை வந்து கொஞ்சம் தடுத்து வைக்கலாம். இப்போ ஒருத்தவங்க உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவர் விதிப்படி சாக போகிறாருன்னு சொல்லி நம்ம விட மாட்டோம். அவருக்கு வந்து கடைசி மினிட் வரைக்கும் வந்து அவருக்கு நம்ம மருத்துவ உதவி செஞ்சு அவரை காப்பாற்ற முயற்சி செய்வோம். அவர் இறந்தாலோ இல்லை வாழ்ந்தாலோ, அவர் அந்த உயிருக்கு போராடி கொண்டிருந்து பிழைத்தாலுமே நமக்கு அவர் இறந்தாருங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி கடைசி மினிட் வரைக்கும் அவரை காப்பாற்றணுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம். அதுதான் வந்து முயற்சி. அந்த முயற்சி வந்து நம்மளுடைய விதியை வந்து மதியால் வெல்லுவோம் சொல்கிறத விட மதியால் தள்ளி வைப்போம். ஒரு செயல்பாடை அவங்களுடைய வெற்றியாக இருக்கட்டும் இல்லை இறப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் தள்ளி வைக்க முடியும். அதுதான் வந்து மதிநுட்பங்கிறது. விதி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்பட்டிருக்கு. நான் இந்த விஷயத்தில் சொல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு விதி எவ்வளோ தான் விளையாண்டாலும் நம்மளுடைய பொதுநல செயல்பாடுகள் மூலியமாக நம்ம விதியை வந்து சரி பண்ண வைக்க முடியும். இதுதான் வந்து சித்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து நிறையா விஷயத்தில் பொதுநலத்தோடு வாழ்ந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க வந்து கரெக்டாக பற்றோடு இருந்து சில விஷயங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்களுடைய வாழ்நாளை வந்து அதிகமாக்கியிருக்காங்க. இது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து நான் ஆன்மீக வழியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாலும் சரி, நண்பர்கள் எப்படி இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் தாண்டி நான் முற்றும் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய விதியை வந்து மதியால் வெல்வோன்னு சொல்கிறோட மதிய மூலியமாக அந்த விதியிலிருந்து அவங்க வந்து கடவுளோட செயல்பாட்டுக்கு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இதில் சொல்லலாம். ஆனால் அவங்க வந்து கடவுளோட விஷயத்தில் போயிருந்தாலும், அவங்க கடவுள் மாதிரி இருந்தாலும், மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. அந்த அட்டாங்க யோகம் மூலியமாக நம்மளுடைய அந்த சித்தி மூலியமாக எல்லா விஷயத்தையும் அவங்க சரியாக்கியிருக்காங்க. நம்மளுமே வந்து அந்த செயல்பாடை வந்து சரியாக செஞ்சோம் அப்படின்னா சில விதிகள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும், நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். அதுதான் வந்து சித்தர்கள் நமக்கு நிறையா சொல்லிட்டு போயிருக்க விஷயங்கள். அந்த காலத்தில் நிறையா வந்து செயற்கையான பொருட்கள் இல்லை. இன்றைக்கி மனிதர்கள் வந்து பல விஷயங்களை ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பைக்கில் போகிறாங்க, பைக்கில் போனோமே ஆக்சிடெண்ட் ஆயிடுது. அது வந்து விதியாக இருந்தாலும் சில செயல்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த இடத்துல சரியான ஒரு பார்த்து போயிருந்தாலோ எதாக இருந்தாலோ கண்டிப்பாக அந்த இடத்துல பொழைச்சிருக்க முடியும். ஆனால் விதி வந்து நம்மளை வந்து அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துடுச்சு அப்படின்னு தான் நிறைய பேர் இந்த இடத்துல நமக்கு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க வந்து எப்படி சொல்கிறது, நடந்து போய்கிட்டு இருக்காங்க, புழுத்தடிக்கு விழுந்ததுமே இறந்துடுறாங்க. அது வந்து அவங்க விதின்னு சொல்லுவோம். இருந்தாலுமே வந்து நம்ம அந்த இடத்துல ஒரு சுதானமாக சரியான முறையில் செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்ம விதிக்கிட்டேருந்து சில விஷயங்களை தப்பிக்க முடியும். இருந்தாலும் எவ்வளோ தான் நம்ம வந்து மதிநுட்பத்தோட பெரிய பிரில்லியண்ட்டாக இருந்தாலும் விதி நம்மளை எங்கே கொண்டு சேர்க்குமோ அது கண்டிப்பாக சேர்க்கும். இதைத்தான் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்தெடுக்க சென்றவன் இறந்தவனும் உண்டு, உயிர் துளைக்க கடலில் விழுந்தவன் முத்தெடுத்து வந்தவனும் உண்டு. அதுதான் வந்து விதி. விதியோட மதியை வந்து நம்ம சில விஷயங்களை தள்ளி வைக்கலாமே தவிர விதியிலிருந்து நம்ம விடுபடுவது மிக மிக கடினம். அதற்காக நாம் முயற்சி செய்யாமல் இருந்தோம் என்றால் நாம் மனிதராக வாழ கண்டிப்பாக இயலாது. நம்மளுடைய முயற்சியை சரியான முறையில் சரியாக செயல்படுத்த வேண்டும். அதுதான் நம்மளுடைய ஏழாம் அறிவு. அதை சரியாக பயன்படுத்தினால் சில விஷயங்களிலிருந்து தள்ளி வைக்கலாம். நம்மளுடைய இறப்பாக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கை தரமாக இருக்கட்டும், அடுத்த செயல்பாட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் நம்முடைய முயற்சியின் விதியின் அடிப்படை என்பதை நான் உங்களுக்கு இதில் தெரியப்படுத்து. இதில் ஒரு சின்ன கதை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து இந்த விதிக்குங்கிற விஷயத்தில் கடவுளுக்கு வந்து நிறையா பற்று வச்சுருந்தார், நிறையா சாமி கும்பிடுவார், பயங்கரமாக இதாக இருந்தது. அப்போ வந்து அவர் ஒரு கடலோரமான ஒரு ஆத்தோரமான கோவில். அந்த ஆத்தோரமான கோவிலில் மழை, பயங்கர மழை. அன்னைக்கு மழை பெஞ்சு ஆற்றுல தண்ணி வந்துருச்சு. ஆற்றுல தண்ணி வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோவிலவே அவர் கோயிலை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோவிலவே இது பண்ணுற அளவுக்கு வராமல் அவர் மரத்தில் ஏறி கொஞ்சம் உட்காந்துட்டாங்க. உட்காந்துருக்கப்ப வந்து அங்கே கூட இருந்தவங்க வந்து கொஞ்சம் அந்த போட் மூலியமாக எடுத்து போயிட்டாங்க. போகிறப்ப வந்து நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இல்லை, என்னை கடவுள் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு அவர் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு தடவை வந்து அவங்க இன்னொருத்தர் வராங்க. அந்த கடையோரம் வரப்போ அந்த இடத்துல வந்து வாங்க வந்து போயிடலாம், ரொம்ப இன்னும் அதிகமாக வருது, மலைகள் வர காரணம்னால இன்னும் ஆத்தோரமாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, என்னை வந்து கடவுள் காப்பாற்றுவார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 2-3 தடவை அதே மாதிரி அங்கே போய் கூப்பிடக்கூடியவங்கெல்லாம் அவர் சொல்லி அனுப்பிடுவார். அனுப்புகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவர் கடைசியாக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மரத்தோடு அவரை இழுத்துட்டு போய் அவர் இறந்துறாரு. இறந்து போனயுமே அவர் மேலோகத்துக்கு போய் கடவுள்கிட்ட கேட்குறாராம். கேட்டயுமே, என்ன கடவுளே, உன்னை நம்பி தானே நான் அங்கே இருந்தேன் அப்படின்னு சொன்னாமே. கடவுள் சொன்னாராம், நான் வந்து ஒரு தடவை இல்லை, 4 தடவை வந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு நேராக அங்கே வந்து ஆள் அனுப்பியிருந்தேன். நீ தான் ஒவ்வொரு தடவையுமே என்னை வந்து தடுத்து விட்டு இது பண்ண. நான் வந்து நேரடியாக வரலைனாலும் நிறையா விஷயங்களில் உன்னை நான் காப்பாற்றுவேன். கண்டிப்பாக ஒரு இடத்துல வந்து உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விதியை வந்து கடவுள்கிட்ட விட்டுட்டோம் அப்படின்னா சரியான முறையில் சரியாக நம்மளை செயல்படுத்துவார் அப்படிங்கிற விஷயத்தையும் இது மூலியமாக, இந்த கதை மூலியமாக நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். இதுக்காக வந்து கடவுள் தான் நேரடியாக என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற நினைப்பை நம்ம எப்பயும் கைவிட்டணும். எல்லாமே நன்மைக்கே அப்படிங்கிறது தான் விதி. விதியின் அடிப்படையில் எல்லாமே நடக்கும். நன்மையாகவே நடக்கட்டும். நன்றி.